இங்கே எல்லோரும் சமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற கிராமம் ஒதியத்தூர். கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களுமாக எல்லாம் மாமன் மச்சான் அண்ணன் தம்பியாக இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே எல்லாரும் எந்த மதம் எந்த ஜாதி எதனா பார்க்குறோமா? பார்க்குறீங்களா? எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் பிரிக்கணுன்றதுக்காக மோடி தான் இப்போ பிஜேபி பண்ணி இந்துக்கள்னா அவங்களுக்கு அப்படியே கிளப்பி விட்டு இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எல்லாம் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி தான். இஸ்லாமியர்கள் வீட்டில் என்னைக்குன்னா கல்யாணம்னா போகாமல் இருக்குமா? எல்லாம் போயிடுவோம். ஏன் ஏன் போகிறீங்க? பிரியாணி. நாம் அதெல்லாம் பார்க்குறதில்ல, எல்லாம் ஒன்று தான். அவங்களும் அந்த மாதிரி நம்ம வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் வருவாங்க. கிறிஸ்துவ சகோதரர்களும் அப்படி தான். அவர்கள் நாமெல்லாம் எல்லாம் ஒருத்தர் வீட்டு ஒருத்தர் விசேஷத்துக்கு எல்லாம் அண்ணன் தம்பிகளாக மாமன் மைத்துனர்களாக கூப்பிட்றது என்ன மாமு அப்படி தான் கூப்பிடுவோம். அப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை ஜாதியை காட்டி மதத்தை காட்டி பிரிக்க நினைக்கிறார்கள். அதுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அதுதான் மிக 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 முக்கியம். உங்களுக்கு தெரியாதில்ல, நமக்கு எதிர்த்து ஒரு கட்சி இருந்தது. அவர் அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்தது. அதுவே இப்போ நாலாக போச்சு. எல்லா இடத்துலையும் நாலாக கிடக்குது, நாலுக்கு மேலேயும் இருக்குது. அதில் அதில் இருக்கவங்களே நம்ம மேலே ரொம்ப பிரியமாக பாசமாக இருக்கிறாங்க. அத என்னை கூட என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சி ஒருத்தர் என்னென்னமோ பண்ணார். ஆனால் ஒரு பாட்சாவும் பழிக்கலை. சுப்ரீம் கோர்ட்டே எங்க சொல்லி அவங்க தலையில் குட்டு வச்சு நம்முடைய அன்பு சகோதரர் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்கள் பாதங்களை தொட்டு பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.